சார், எல்லா இடங்கள்லயுமே பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்க விஷயம் வந்துட்டு vijay அவர்கள், vijay பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம் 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 நம்ம vijay வந்து ஆதரி vijayயோட அரசியல் ஆதரிக்கிறோம்.
vijay அவர்கள் அப்டேட்.
அவர் வந்து சிஎம் ஆகணுன்றது ஒரு எண்ணம் நமக்கு, அவ்வளோதான்.
ம்.
எல்லாரும் ஆசைப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான நபர், பச்சை தமிழன், டார்க் பச்சை தமிழன்.
இல்ல சார், தகுதியான நபர் அப்படின்னு நீங்க சில பேர் சொல்றீங்க, சில பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே.
சவுக்கு சங்கர் சிறைக்கு போன பிறகு அவர் இடத்த யார் பிடிக்கிறதுன்றது இங்க பெரும் பெரும் சண்டையாவே இருக்கு.
ஒரு போட்டா போட்டி.
ரெண்டு பேருக்கு வந்து கடும் போட்டி நடக்குது.
ஓகே.
சவுக்கு சங்கர் இடத்த பிடிக்கணும்.
ம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை யாருன்னு சொன்னாலும் நான் பேர் சொல்லுவேன்.
ம்.
உங்களுக்கு என்ன, சவுக்கு சங்கர் இடத்த பிடிக்கணும். அவர் வந்து சவுக்கு சங்கர் யார்?
ம்.
அவர் ஒரு அரசியல் திறனாய்வாளர், அரசியல் விமர்சகர். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பல பேர்கள் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம். அதே மாதிரி உணவு கொடுக்கறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து உணவு கொடுக்கறது, அதனால தான் நம்ம ஜெயலலிதாவை நம்ம ஆதரவாக நம்ம இருந்தோம், எம்ஜிஆருக்கு ஆதரவாக நம்ம இருந்தோம்.
ம்.
அது ஒரு நல்ல திட்டம். ஆனால் அந்த திட்டத்தை வந்து இது ஒரு மோசடி திட்டம், கொடுக்கவே இல்லை.
ம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள்ட்ட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அவர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போடுறாரு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் ஓட்டை காட்டுற ஓட்டை காட்டுறேன்னு சொல்றாரு. ஓட்டை நான் காட்டுறேன் வாங்க, ஏன் நீங்க vijay கிட்ட போறீங்க? ஓட்டு தானே உங்களுக்கு தெரியும். அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு காட்டவே இல்லை. நீங்க வாங்க, எந்த மாவட்டம், எந்த ஊர், எந்த தெரு முடிவு பண்ணுங்க, பத்து வீட்டை செலக்ட் பண்ணுங்க, நானும் கூட வரேன். vijay அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, உங்களுடைய வாக்கு யாருக்குன்னு கேட்போம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதே ஒரு கணக்கு எடுத்துங்க. நீங்க தான் அரசியல் திறனாய்வாளராச்சே. இங்க கருத்தியல் தான் முக்கியம், அதை தான் பார்க்கணும் தவிர இங்க கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொடி என்ன, இதெல்லாம் இது நீங்க இணைக்க கட்சியை வந்து இணைக்கிற மாதிரி தான் நீங்க சொல்லலாம். இந்த கட்சியை வந்து எங்க கட்சியோட இணைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா சொல்லலாம்.
ம்.
இது கட்சி இணைப்பு இல்லை, இது கூட்டணி. சீமானுடைய மன ஓட்டம் எனக்கு தெரியும், vijay அவருடைய மன ஓட்டத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வச்சாக்கா வந்து கேட்டீங்கன்னா திராவிட சக்திகளுக்கு மாற்றா ஒரு சக்தி, பெரிய சக்தியா உருவெடுப்பாங்க. அதை தடுக்கிற வேலை நடக்குது.
கண்டிப்பா.
அது நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லா இடங்கள்லயுமே பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்க விஷயம் வந்துட்டு vijay அவர்கள், vijay பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
vijay அவர்கள் அப்டேட் அது நாங்க உங்ககிட்ட தான் கேட்கணும். ஏதாவது அப்டேட் இருந்தா எங்களுக்கும் மக்களுக்கும் ஆஹ் நீங்க சொல்லுங்க.
நான் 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 என்ன ஸ்போக்ஸ் பர்சனா என்ன இந்த தாவேக்காக்கு அப்படி ஒன்றும் இல்லையே.
இல்ல. ஆ.
நம்ம vijay வந்து ஆதரி vijayயோட அரசியல் ஆதரிக்கிறோம். அவர் வந்து சிஎம் ஆகணுன்றது ஒரு எண்ணம் நமக்கு, அவ்வளோதான்.
ம். Okay sir.
எல்லாரும் ஆசைப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா தகுதியான நபர், பச்சை தமிழன், டார்க் பச்சை தமிழன்.
ம். இல்ல சார், தகுதியான நபர் அப்படின்னு நீங்க சில பேர் சொல்றீங்க.
ஆமாம், அது வந்து அஜெண்டா.
சில பேர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே.
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் நடக்குது.
ம். ம்.
அது சொன்னால் நீங்கள் உங்கள் கோவப்படுவீங்க. நீங்கள் சவுக்கு சங்கர் சிறைக்கு போன பிறகு ஒரு விஷயம் நடக்குது.
சொல்லுங்க சார். ம்.
அவர் இடத்த யார் பிடிக்கிறதுன்றது இங்கே பெரும் பெரும் சண்டையாகவே இருக்குது.
ஒரு போட்டா போட்டி. Super sir.
நம்ம அந்த போட்டியில் இல்லவே இல்லை.
ம்.
நம்ம அதுக்கு தகுதியான ஆளு கூட கிடையாது.
ஓகே.
ஏன்னா அது நிறைய பொய் சொல்லணும், வண்டி வண்டியாக பொய் சொல்லணும், அடுத்தவங்களை தரம் தாழ்ந்து பேசணும், எவ்வளோ கேவலப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்தி பேசணும்.
ம். ம். ஓகே.
கையால் ஆகாத முதல்வர், பொம்மை முதல்வர்லாம் பேசணும், அதிகாரத்தில் இருக்கிறவங்க பேசணும்.
ஆ. ம்.
நமக்கு அவ்வளோ தைரியம்லாம் நமக்கு இல்லை, சரிங்களா?
ம். இல்ல நீங்க ஏதோ சொல்ல போறீங்க இன்ட்ரெஸ்டான, நான் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறேன்.
அதனால என்னன்னா ரெண்டு பேருக்கு வந்து கடும் போட்டி நடக்குது.
ஓகே.
சவுக்கு சங்கர் இடத்த பிடிக்கணும்.
ம்.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதில் யாருன்னு சொன்னாலும் நான் பேரை சொல்லுவேன்.
ம்.
உங்களுக்கு என்ன, சவுக்கு சங்கர் இடத்த பிடிக்கணும். அவர் வந்து சவுக்கு சங்கர் யார்?
ம்.
அவர் ஒரு அரசியல் திறனாய்வாளர் ஒன்று.
ம். ம்.
என்ன, அவர் பத்திரிகையாளர்லாம் சொல்ல முடியாது, அரசியல் திறனாய்வாளர், அரசியல் விமர்சகர்.
ம். ஓகே. ம்.
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பல பேர்கள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம். இந்த புரோக்கர்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து இடைத்தரகர், இந்த மாதிரி தமிழ்லையும் ஆங்கிலத்திலும் நிறைய சொல்லுவாங்க.
சரி. ம். ம். ம்.
நம்ம அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ம். ஓகே.
இப்படியான ஒரு அரசியல் விமர்சகர், அரசியல் திறனாய்வாளர், அந்த இடத்த வந்து யார் பிடிக்கிறது அப்படின்றது ஒரு கடும் போட்டி.
ம். ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயா தமிழா தமிழா பாண்டியன் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறார், ஸ்ட்ராங்காக இருக்கிறார் அந்த இடத்த பிடிக்கிறார்.
ம். சரி சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழா தமிழா பாண்டியனை வந்து தள்ளிட்டு ரவீந்திர துரைசாமி வரணும்னு நினைக்கிறார்.
ஓகே.
ஸோ சவுக்கு சங்கர் இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு கடும் போட்டி நடக்குது ரெண்டு பேருக்கும்.
ம்.
ரெண்டு பேருமே நம்மளுடைய மரியாதைக்குரியவங்க தான், சரிங்களா?
ம்.
ரெண்டு பேருமே நம்ம அண்ணனுங்க தான்.
ம்.
சரி, தாராளமாக இருக்கட்டும். ஆனால் அவங்க அதுக்காக பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவராவது பரவாயில்ல, போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடுவார். யார்? தமிழா பாண்டியன் வந்து ஒரு வன்மம் இருக்காது. அவர் இருக்கிற ஒரு தகவல் என்ன வருதோ அதை கொஞ்சம் மிகைப்படுத்தி கூட சொல்லிட்டு போயிடுவார்.
சரி சார்.
ஆனால் ரவீந்திர துரைசாமி என்னன்னு கேட்டிங்கன்னா, தினம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு ஸ்லோகமாகவே எடுத்துக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு அறிவிக்கப்படாத த தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், பிரச்சார பீரங்கியா வந்து செயல்படுறார். அவர் உதிக்கிற உதிக்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, உதிர்க்கிற வார்த்தை vijay vijay ஒன்றுமே கிடையாது, vijay சைபர், விஜய்க்கு ஒன்றும் அதிகம் ஒன்றும் செல்வாக்கே இல்லை அப்படின்றதெல்லாம் கட்டத்தை தாண்டி உச்சபட்சமாக நீங்கள் கேட்டிங்களா, அப்டேட் கேட்டிங்களா, அப்டேட் தானே கேட்டீங்க.
ஆமா, அப்டேட் தான் கேட்டேன்.
பட்டினி, உலக பட்டினி தினம் போது vijay அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய தொண்டர்களுக்கு அந்தந்த பகுதியில் உங்களுடைய தொகுதியில் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்க, ஏழை மக்களுக்கு உணவு கொடுங்க, ஃபுட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ஃபுட்டு.
இது வந்து ஒரு நல்ல திட்டம். எனக்கு எப்பவுமே வந்து நீங்கள் இப்படி சொன்னதை சரியான சாப்பாடு நினச்சிடாதீங்க. எனக்கு இந்த உணவு கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அது முதலமைச்சர் வந்து இந்த காலை சிற்றுண்டி திட்டம் கொடுத்தாருல, அப்போ நான் மற்றவங்களாம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
உணவு திட்டம். ஆமா. ம்.
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருமையான திட்டம் இது.
ம். ம்.
ஏன்னா காலையில் வந்து பசியோட போனாதான் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களை பற்றி நமக்கு தெரியும், நம்ம அனுபவிச்சிருக்கோம்.
நான் அனுபவிச்சிருக்கேன்.
ம்.
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த உணவு கொடுக்குறதுன்றது வந்து நல்ல திட்டம். வெறும் வயிற்றோட ஸ்கூலுக்கு புள்ள போ பிள்ளைங்க போக வேண்டியது அவசியம் இருக்காது.
ம்.
அது தினமலர் கூட ரொம்பவும் கொச்சையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்போவும் நம்ம கண்டித்து பேசுவோம், வாண்டடாவே நான் கேட்டு கண்டித்து பேசுவேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அது ஒரு நல்ல திட்டம். அதே மாதிரி உணவு கொடுக்குறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு வந்து உணவு கொடுக்குறது, அதனால தான் நமக்கு ஜெயலலிதாவை நம்ம ஆதரவாக நம்ம இருந்தோம், எம்ஜிஆருக்கு ஆதரவாக நம்ம இருந்தோம் சொல்லிட்டு அது ஒரு நல்ல திட்டம்.
ம்.
ஆனால் அந்த திட்டத்தை வந்து அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லி கேட்டோம்னா, இது ஒரு மோசடி திட்டம், கொடுக்கவே இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள்ட்ட சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு, உண்மையும் கூட.
ம்.
ஆனால் vijay அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னு கேட்டால், இது தேவையற்ற வந்து ஒரு விள விளம்பரம் பண்ணிக்காதீங்க. ஏன்னா கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது போட்டோ வச்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சு. ஆனால் விளம்பரம் இல்லாமல் செய்யுங்க, இது முழுக்க முழுக்க மக்களுக்கான உணவு கொடுக்குற திட்டம், இதில் வந்து எந்த விளம்பரமும் இருக்கக்கூடாது, அரசியல் விளம்பரம் இருக்காது, பண்ணுங்க. அதே மாதிரி விளம்பரம்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
இதை வழக்கமாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தினத்தந்தியில் கூட ஒரு ஒரு ஆறாவது பக்கமாக ஏதோ போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
பல ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஊடகங்கள் காட்டவே இல்லை, குறிப்பாக தொலைக்காட்சிகள் காட்டவே இல்லை.
ம்.
மீடியாக்கள் வந்து பெரும்பாலும் வந்து கேட்டிங்கன்னா யூடியூப்ல வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ண வேணாம்னால தாவேக்கால இருக்கிறவங்க தம்பிகள் கூட பெரும்பாலும் ஷேர் பண்ண வேணாம். ஆனால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கொடுக்கப்பட்டது உண்மை.
ம். Okay sir.
ஆனால் ரவீந்திர துரைசாமி என்ன சொல்றாருன்னா, இதுதான் வன்மம்ன்றது. இவர் எங்க போய் பார்த்தாரு, யார் தகவல் சொன்னாங்க, அரசு தரப்புல யாராவது தகவல் சொன்னாங்களா, எந்த சோர்ஸ் அடிப்படையில் இது வந்து மோசடி,
ம்.
அப்படி எதுவும் வந்து கொடுக்கவே இல்லை. வழக்கமா வன்மமா வந்து vijay வந்து விமர்சனம் பண்ணக்கூடியவர் ஒரு எல்லையை கடந்து கேட்டா எல்லாவற்றையுமே குறை சொல்லணும், எல்லாவற்றையுமே கொச்சப்படுத்தணும்.
ம்.
vijay வந்து பாத்தீங்கன்னா வந்து திட்டங்களை, விஜயோட அடுத்தடுத்த திட்டங்கள் இன்னும் எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ம்.
அவர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போடுறாரு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஓட்டை காட்டுற ஓட்டை காட்டுறேன்னு சொல்றாரு. ஓட்டை நான் காட்டுறேன் வாங்க, ஏன் நீங்க vijay கிட்ட போறீங்க? ஓட்டு தானே உங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு காட்டவே இல்லை, நீங்க வாங்க, நீங்க தான் அரசியல் கணக்காய்வாளர்ல, நீங்க வாங்க, நீங்களே முடிவு பண்ணுங்க, எந்த ஊர், எந்த தேதி, எந்த மாவட்டம், எந்த ஊர், எந்த தெரு முடிவு பண்ணுங்க, பத்து வீட்டை செலக்ட் பண்ணுங்க, நானும் கூட வரேன்,
ஓகே. ம். ம். ம்.
உடனே போவோம். இங்கே சென்னையில கூட முடிவு பண்ணுங்க, நீங்களே ஒரு தெரு சொல்லுங்க, இங்கேயே வாங்க பேசுங்க, ஒரு பத்து வீட்டில் கேட்போம், vijay அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, உங்களுடைய வாக்கு யாருக்குன்னு கேட்போம்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதே ஒரு கணக்கு எடுத்துங்க, நீங்க தான் அரசியல் திறனாய்வாளராச்சே. அதை விட்டுட்டு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் வாங்கி வச்சுக்கிட்டு எடப்பாடியை வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சு அவரை தனிமைப்படுத்தணும்.
ம்.
seeman அவர்கள் வந்து நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு இணக்கமான ஒரு உறவு வருது இருக்கு vijay அவர்களுக்கும் seeman அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியான, நீங்க சில பேர் சொல்றாங்க, அவர் தம்பி அறிவார்ந்த தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர் சொல்றாரு என்னன்னா, கொடி என்னன்னு அறிவிக்கவே இல்லை, கொள்கை என்னன்னு அறிவிக்கவே இல்லை, அவருடைய வந்து வந்து செயல்பாடுகளை பார்க்கணும் அப்படியெல்லாம் வந்து அவர் சொல்றார், நிறைய விஷயங்கள் சொல்றார்.
ம். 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 கொள்கை என்ன? ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இது தேர்தல் கூட்டணி. இந்த தேர்தல் கூட்டணியில ஒத்த கருத்து, கருத்துனா கருத்தியல் ரீதியா ஒன்றா இருந்தால் போதும். இங்கே வந்து கொள்கைகள் வேற, கொள்கை வேற, கருத்து வேற.
கண்டிப்பா.
கருத்தியல் ரீதியாக நான் கேட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்புடையதாக இருந்தாக்கா இரண்டு கட்சிகள் இணையலாம்.
ம்.
நீங்கள் கொள்கை, கோட்பாடு, கொடி எல்லாத்தையும் நீங்கள் மேட்ச் பார்க்க முடியாது இல்லை. நீங்கள் ஒரு வண்ணத்தில் கொடி வச்சிருப்பீங்க, நாங்கள் ஒரு வண்ணத்தில் கொடி வச்சிருப்போம் இல்லையா? இங்கே கருத்தியல் தான் முக்கியம். எந்த மாதிரியான கருத்தை முன்வைக்கிறாரு அதை தான் பார்க்கணும் தவிர இங்கே கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொடி என்ன, இதெல்லாம் இது நீங்கள் இணைக்க கட்சியை வந்து இணைக்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லலாம்.
ம்.
இந்த கட்சியை வந்து எங்கள் கட்சியோட இணைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் சொல்லலாம்.
ம்.
இது கட்சி இணைப்பு இல்லை, இது கூட்டணி.
ம்.
கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் கருத்தியல், vijay அவர்கள் கருத்தியல், அது மேட்ச் ஆகுது, அதை பார்த்தா போதும்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இவங்க இந்த மாதிரி அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன செய்யணும் கேட்டா வந்து seeman தனித்து போட்டிடணும்.
ம்.
அதுக்கு ஒரே உதாரணம் கேட்டா ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் வந்து பஞ்சாப்ல வந்து ஏழுல இருந்து அப்படியே பல்டி அடிச்சு நாற்பத்தேழு பர்சன்ட் ஆயிட்டாரு, அது மாதிரி seeman ஆயிடு அப்படின்னு ஒரு ஒரு யூகமா ஒரு கற்பனையா சொல்றாரு.
ம். ம்.
அதுக்கான ஏதாவது செயல் திட்டம் இவர்கிட்ட இருக்குதா, செய்து கொடுக்குறதா? அது கிடையாது. ஆக seeman வந்து தனித்து போட்டிடணும், எடப்பாடி தனித்து போட்டிடணும், vijay வந்து ஒரு அரசியல் கட்சியாவே இல்லை. இப்படி ஒரு பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முழு தொழிலாவே வந்து செய்யறதுன்றது வந்து ஏற்படுகிறது.
ம். ஓகே.
vijay நீங்க போற போக்கில் நீங்க ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா அனாதை புள்ள மாதிரி நீங்க அடிச்சுட்டு போகலாம்னு நினைக்காதீங்க.
ம்.
vijay வந்து ஒரே ஒரு காரணம் இப்போ என்ன சொல்றீங்கன்னா, திட்டமிட்டு செயல்பாடுகள் இருக்கு, தேவையற்ற விமர்சனங்கள் கிட்ட நீங்க போகாதீங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க.
ஓகே சார். ம்.
முப்பது வருஷமா நான் அனுபவிக்காத கஷ்டங்கள் கிடையாது, என்னை வந்து பேசாத விமர்சனம் கிடையாது.
ம்.
அதனால் நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்க செயல்படுத்துங்க. வழக்கறிஞர் ரெண்டு பேர் இருக்கட்டும், மக்களுக்கு உதவி செய்யட்டவங்க. அதே மாதிரி பட்டினியினால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்கள் வந்து உணவளிங்க ஏழைங்களுக்கு.
ஓகே. ஓகே.
அடுத்தடுத்த திட்டங்கள் செய்யணும், அதை மட்டும் நீங்கள் செயல்படுங்க. தேவையற்ற சமூக வலைதளத்தில் நீங்கள் விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்லி யாருக்கு சொல்லியிருக்கிறாரு? யாருக்கு சொல்லியிருக்காரு?
குறிப்பா.
கட்சியோட தொண்டர்களுக்கும் செயல்பாட்டாளர்களுக்கும் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாக சொல்லியிருக்காரு.
செயல்பாட்டாளர். ம். கண்டிப்பா சார்.
எனக்கு சொல்லல, எனக்கு அவர் சொல்லவும் முடியாது.
ம்.
ஏன்னா நான் அந்த கட்சியும் கிடையாது, எனக்கு அவர் தலைவனும் கிடையாது, நான் தொண்டனும் கிடையாது.
ம். ம்.
அதெல்லாம் எனக்கு சுதந்திரம் இருக்கு, கருத்து சுதந்திரம். இப்போ புரியுதுங்களா நான் ஏன் ஒரு கட்சியில போய் சேரலன்னு?
ம்.
அதெல்லாம் நான் வந்து வேடிக்கை பார்க்க முடியாது. நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து லெஃப்ட் ஃபிங்கரில் டீல் பண்ணுவோம்.
Okay sir. ம்.
நாங்கன்னா நானே சொல்லிக்கிறேன்.
Okay sir. Okay.
தவறுன்றா நீங்கள் வன்மமாக அடிக்காதீங்க சார், வன்மமாக திட்டாதீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கருத்தை நீங்கள் சொல்றதுக்கு உங்கள் உரிமை இருக்குது, கருத்தை சொல்லுங்கள். ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் வன்மமாக நீங்கள் வந்து தாக்கி பேசணும், இல்லை ஜனம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிறுமப்படுத்தி காட்டணும்னு நினச்சிங்கன்னா வேடிக்கைலாம் பார்க்க முடியாது.
ம்.
vijay ஒன்றும் அனாதை புள்ள ஒன்றும் கிடையாது. ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கண் அசைவு போதும், சரிங்களா? அவருடைய என்ன சொல்கிறாரோ அதை செயல்படுத்தாங்க. நீங்கள் வேற ஏதாவது புரிஞ்சுக்காதீங்க.
கண்டிப்பா சார்.
அதனால் நீங்கள் வந்து இப்போ எடப்பாடி மாதிரி நீங்கள் நினச்சிடாதீங்க, இல்லை வேற யாரும் நினச்சிங்க.
ம்.
சீமானும் நிச்சயம் நான் மீண்டும் நான் சொல்கிறேன், உறுதியோடு சொல்கிறேன், என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்றால் சீமானுடைய மன ஓட்டம் எனக்கு தெரியும், vijay அவருடைய மன ஓட்டத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியும்.
ம். ஓகே. ம். ம். ம்.
கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சாக்கா வந்து கேட்டா திராவிட சக்திகளுக்கு மாற்றா ஒரு சக்தி, பெரிய சக்தியா உருவெடுப்பாங்க. அதை தடுக்கிற வேலை நடக்குது. அது நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
இதுக்கு யார் குறுக்க வந்தாலும் நம்ம வேலையை நம்ம செய்வோம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
தம்பி மீண்டும் சொல்றேன், தம்பி இடும்பாவனம் கார்த்திக் சொன்னதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் பெருசா முரண்படல.
சரி
அவருடைய சொல்ற சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டா கட்சியை இணைக்கிறதா தான் கட்சி, ஆமா கட்சியை இணைக்க, அது சொல்ல அவர் சொல்றது வந்து கட்சியை இணைக்கிறதா தான் சொல்லலாம்.
சார், அவங்கவுங்க கருத்து சொல்றதுல அவங்கவங்க சுதந்திரம் இருக்குல்ல சார். ஆ.
ஒரு ரெண்டு கட்சியை இணையுது, இணையுதுன்னா நான் ஒன்னாவே சேர்ந்துருது அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
ம். ம். ஓகே.
இது கூட்டணி, கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்தியல் ஒற்றுமை இருந்தால் போதும்,
சரி.
இணையலாம் தாராளமா. இணையலாம்னா நான் கூட்டணியில் இணையலாம், சரிங்களா?
ஓகே.
ஒட்டுமொத்தமாக கட்சியை கொண்டு போய் இணைக்கிறது தான் அப்ப நீங்க சொல்லணும். என்ன கேட்டா அவருடைய என்ன கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது கருத்தியல் ஒற்றுமை இருந்தாலே போதும்.
ஓகே.
இது ஒரு தேர்தல் உடன்படிக்கை, எல்லாரோடையும் போயிட முடியாது.
ம்.
சீமானவர்களுக்கு சொல்லி தனித்துவம் இருக்கு, தனித்துவமான வாக்குகள் இருக்கு.
ம்.
அந்த வாக்கு அந்த தனித்துவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட அவருடைய இலக்கு, அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா கட்சியின் நிலைப்பாடு, அவருடைய செயல்பாடு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்த கருத்தா இருந்ததுன்னா தாராளமாக கூட்டணிக்கு இணையலாம்.
கண்டிப்பா சார்.
கூட்டணி இணையணுன்றது என்னுடைய விருப்பம், என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தனிப்பட்ட விருப்பம்.
ம். ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் முடிவெடுப்பாங்க, யார் தலைமை, யார் சிஎம், இதெல்லாம் அவங்க முடிவெடுப்பாங்க. இதில் நானும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா. அப்ப அவங்க இணையறது உறுதிங்கிறீங்க.
நிச்சயமா இணைவாங்கன்றது என் நம்பிக்கை.
கண்டிப்பா சார். நீங்க எவ்வளவு தூரத்துல
இதுல குறுக்க இதுல குறுக்க வந்து யாரும் வந்து கெடுக்காம இருந்தாங்கன்னா போதும்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.